வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தேங்காய் பால் முருங்கைக்காய் கூட்டு, தேங்காய் பால் கூட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து தேங்காய் பால் ரசம் வச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ள. ம் முருங்கைக்காய் சீசன் இருக்கும்போதே நல்லா நிறைய முருங்கைக்காயிலே வச்சு இது பண்ணிக்கிறோம். எங்களுக்கு முருங்கைக்காய் கிடைக்கிது ரொம்ப, அதனால் முருங்கைக்காய் வச்சுங்க. முருங்கைக்காய் நல்லது தான் உடம்புக்கு. முருங்கைக்காய் நறுக்கிக்கலாம். ஒரு முருங்கை ஒவ்வொரு முருங்கைக்காயில் வந்து நார் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மரத்தில் பறிக்கிற முருங்கைக்காய், அந்த முருங்கைக்காவுடைய வாகு போல் நறுக்குனாலுமே அது நரம்பு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், நர நறுக்க முடியல. இங்கே பாருங்க, நரம்பு எடுக்காமல் போடலான்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த முருங்கைக்காய்க்கு மட்டும் நரம்பு எடுக்காமல் போட முடியல. இந்த இதெல்லாம் வேறு முருங்கைக்காய், இன்னும் இந்த பக்கத்தில் இருக்க முருங்கைக்காய் இதெல்லாம் ஈஸியாக வருது பாருங்க.
நேரம் காலை ஒன்பது மணி. நீங்கள் திட மனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள்.
வெங்காயம் நறுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹீட்டான நேரத்துக்கு நம்ம வயிறுலாம் புண்ணாக இருக்கிறதுனால தான் தேங்காய் பால் ரசம் வைக்கிறோம். தேங்காய் பால் வந்து நல்ல மருத்துவ குணம். வயிற்று புண்ணை மிளகு தக்காளி கீரைக்கு அடுத்து தேங்காய் பால் தான் குணமாக்கும். பாருங்களேன், தக்காளி இவ்வளோ போடலாம். இதுக்கு ஏன்னா புளி போட மாட்டோம், அதனால தக்காளி இவ்வளோ போடணும். கொஞ்சம் தக்காளி நறுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், முதிர் வயதில் என்னை த தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒம்போதில் தாவீது ராஜா அப்படி சொல்கிறார். எங்களுடைய வீடியோ இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ல லைக் ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, நம்ம அடுத்தடுத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் எங்களுக்கு ஏற்படும். நாட்டு தக்காளி அதனால நல்லாயிருக்கும். அதனால தான் இதில் வந்து புளி இல்லாமல் இதை வைக்கணும். முருங்கைக்கீரையில் மாதிரி முருங்கைக்காயிலையும் ரொம்ப சத்துக்கள் இருக்குது. வாங்க கொஞ்சம் தேங்காய் பால் ரசம் ஃபஸ்ட்டு வச்சிடலாம். தேங்காய் பால் ரசம் ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியானது இது. காஞ்சிருச்சு எண்ணெய் கடுகு பருப்பு போட்டுக்கலாம். இது வரமிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வதக்கலாம். வதக்கிடுச்சு. புளி தண்ணி இங்கே பாருங்க, ஒரு எலுமிச்சை அளவு புளி தண்ணி.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கேட்டோம். அதுக்குள்ளே பு இது தேங்காய் பால் எடுத்துடலாம். முருங்கைக்காயை ஒரு வேக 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 வச்சுக்கலாம். ஸ்பீடாக செய்கிறதுக்காக செய்கிறேன். சட்டிலே வேக வச்சிடலாம். எனக்கு எல்லாமே சீக்கிரம் வேகணுங்கிறதுக்காக. தக்காளி கொஞ்சம் வதக்குவோம், அதனால் கொஞ்சம் இதில் போட்டுக்கணும். ஏன்னா தண்ணி ஊற்ற மாட்டோம். இதில் தான் ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். இது பாவக்காய் பொரியலுக்கு. தேங்காய் பால் எடுத்துடலாம். ஒரு பெரிய தேங்காயை ஒரு பெரிய தேங்காயை அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வாங்க. பாவக்காய் பாவக்காய் பரட்டி வச்சுக்கலாம். வேக இது கொதிச்சிருச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இது முருங்கைக்காய்க்கு. பாருங்க, உப்பு கொதிக்கட்டும். கொதிச்சிடக்கூடாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிடுவோம். புதினா மல்லியை போட்டு பாருங்க, அவ்வளோதான். நல்லா கொதிக்கவே கூடாது. கொதிச்சிருச்சுன்னா இதை இதாகிடும். ரொம்ப கவனமாக அதை சேர்க்குறாரு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ரொம்ப வயிற்று புண்ணுக்கு ஆடுறதுக்குலாம் ரொம்ப நல்லது. ரொம்ப சிம்பிளான குழம்பு. லேசாக இது பண்ணி இறக்கிடலாம் அதை. இப்போ லேட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் எண்ணெயை காய வச்சு கடுகு பருப்பு போட்டு, பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா போட்டு, தக்காளி போட்டு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு இப்போ வதக்கி நல்லா இது பண்ணியிருக்கேன். இதில் இந்த முருங்கைக்காய் கொட்டிடலாம். இந்த முருங்கைக்காயில் நல்லா சாரட்டும், ஒரு கொதி வரட்டும். கொதிச்ச உடனே தேங்காய் பால் இறக்க போது ஊற்றி இறக்கணும். வேகட்டும். இது இப்படி இப்படி ஸ்டேஜ் ஆகையில் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோம்ல, கெட்டி பால், அதை வந்து இந்த வருங்க இப்படி ஊற்றி விட்டுறணும். அவ்வளோதான். ம் தேங்காய் பாலில் கொஞ்சம் வேகணும். அப்போ தான் எல்லாத்துக்குள்ளேயும் தேங்காய் பால் சாரும். இப்போ நல்லா இறக்க போகும்போது காட்டுறோம் இல்லை, அதனால் தேங்காய் பால்லே இருக்கட்டும். இறக்க போகும்போது காட்டுறேன்.
சுப்பிரமணி நீ தான் காவலுக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டேபிள் ரோஸ்லாம் அழகாக இருக்கா? கலர்ஸ்லாம் அவ்வளோதான். இங்கே பாருங்கள், தேங்காய் பால்லையே நல்லா வதங்கி சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். தேங்காய் பாலில் தான் இதை செய்யணும். நல்லா இருக்குது உடம்புக்கு, நல்ல ஹெல்த்து, குளிர்ச்சி. அதனால் இது மாதிரி இது செய்யுங்க. ஏன்னா முருங்கைக்காய் சீசன் இருக்கு இல்லையா, இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.